அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சர்வதேச யோகா தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, யோகாசனம் செய்வது எப்படி, அதிலும் குறிப்பாக PADMASANA செய்வது எப்படி அப்படின்றதான் நம்ம பார்க்க போறோம். இந்த யோகா அப்படின்றது மிக ஒரு சிறப்பான ஒரு பயிற்சிங்க. அதாவது உடற்பயிற்சி சிறப்பானது. உடற்பயிற்சி செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமது உடலானது ஒரு உடல் வந்து சூடாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த யோகாசனம் செய்யும்போது நமது உடலானது வந்து ஒரு அமைதியான நிலைக்கு வந்து வரும். நம்மளுடைய உடல் குளிர்ச்சி பெறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த யோகாசனம் செய்யறதுல அற்புதமான நிறைய பலன்கள் வந்து இருக்குது. நம்ம தினந்தோறும் யோகாசனம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம மருத்துவமனைக்கே போக வேண்டிய அவசியமே இல்லைங்க. எந்த ஒரு நோயும் நமக்கு வந்து அண்டாது. இன்னைக்கு இந்த யோகாசனம் செய்யறப்ப பார்த்தீங்க அப்படின்னா செய்யக்கூடியவர்கள், தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள் 90 100 வயதை தாண்டியும் ஆரோக்கியமாக வாழ்றாங்க. இந்த யோகாசனம் வந்து நமது உடலை, நமது ஆன்மாவை நமது கண்ட்ரோலுக்கு, நமது கட்டுப்பாட்டுக்கு வைத்துக் கொள்ளக்கூடியதுதான் அந்த யோகாசனம். யோகாசனத்துல நிறைய யோகாசனம் வந்து இருக்குது. அதுல வந்து பதஞ்சலி முனிவர் அவர் பின்பற்றிய, அவர் கூறிய அந்த யோகாசனம் தான் வந்து இன்னைக்கு அதிகமாக தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. யோகாசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 1000க்கும் மேற்பட்ட யோகாசனங்கள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த யோகாசனம் செய்யறது வந்து அதுல நிறைய நிலைகள் வந்து இருக்குது. இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பார்த்தீங்க அப்படின்னா PADMASANA. அதை வந்து நம்ம பார்க்கலாம். PADMASANA. பத்மா அப்படின்னா என்ன தமிழ்ல அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தாமரை அப்படின்னு வந்து பொருளுங்க. PADMASANA அப்படின்றது அந்த பத்மா அப்படின்றது தாமரை அப்படின்ற பொருள் கொள்ளப்படுகிறது. தாமரை மலர் போல அமர்ந்து செய்யக்கூடியதுனால இது வந்து PADMASANA அப்படின்னு வந்து அழைக்கப்படுகிறதுங்க. இந்த அதாவது கால்களை மடக்கி ஒரு காலை வந்து மற்றொரு காலுடைய தொடையின் மீது வைத்து அமரக்கூடிய நிலை. இது வந்து தியானத்திற்கு ஏற்ற ஆசனம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த பத்மாசனத்துல உட்கார்ந்து நம்ம தியானம் செய்யும் போது நமது உடல், நமது சுவாசம் அனைத்தையும் வந்து நமது கட்டுப்பாட்டுக்கு வந்து நம்ம வந்து கொண்டு வர முடியுங்க. இந்த PADMASANA இருக்கிறதுலே ஃபர்ஸ்ட் வந்து செய்யக்கூடியது வந்து PADMASANA.
பாருங்க, ஃபர்ஸ்ட் PADMASANA செய்யக்கூடியதற்கான முதல் நிலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நமது கால்களை, இரண்டு கால்களையும் முன்னால் நீட்டணும். அதுக்கடுத்து வந்து வலது காலை எடுத்து இடது தொடையின் மேல வந்து வைக்கணுங்க. அதுக்கடுத்து இடது காலை எடுத்து வலது தொடையின் மேல் வந்து வைக்கணும். இந்த மாதிரி அமர்ந்து சின் முத்திரை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சின் முத்திரை அப்படின்றது உங்களது பெருவிரலை ஆள்காட்டி விரலோடு இணைத்து இணைத்து வைக்கக்கூடியதான் அந்த சின் முத்திரை. இந்த மாதிரி அமர்ந்த நிலையில ஒரு 5 நிமிடம் அல்லது 10 நிமிடம் வந்து இருந்தா அப்படின்னா நமக்கு நிறைய நன்மைகள் வந்து இருக்குதுங்க. அனைத்து ஆசனங்களுக்கும் முதன்மையானதாக இந்த PADMASANA வந்து அழைக்கப்படுகிறது. அந்த PADMASANA செய்யக்கூடிய முறை அப்படின்னு பார்க்கும்போது விரிப்பில் கால்களை நீட்டி நிமிர்ந்து உட்காரணும். ஃபர்ஸ்ட் நீங்க நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கீழேயே நிறைய பேர்த்தினால வந்து உட்கார முடியல, கீழே உட்கார முடியல, எல்லாமே சேர்ல தான் உட்கார்றாங்க. அப்படியே கீழே உட்கார்ந்தாலும் சமணம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய அந்த சமணம் போட்டே உட்கார முடியல. அப்படி இருக்கிறவங்க PADMASANA செய்யறது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும். எடுத்த உடனே நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சிட முடியாது. இப்ப சிறு குழந்தைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 15 வயசு அல்லது ஒரு 20 வயசுக்கு உள்ள இருக்கிறவங்க ஈஸியா வந்து இதை செஞ்சிடலாம். அதுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடியவங்க, கொஞ்சம் உடல் பருமனாக இருக்கக்கூடியவங்க வந்து கொஞ்சம் செய்யறதுக்கு சிரமமாக இருக்கும். தொடர்ந்து நீங்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து செஞ்சிடலாம். அதான் வலது காலை மடக்கி இடது தொடையின் மேல் அடிவயிற்றை ஒட்டினாற்போல் வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே போல இடது காலை மடக்கி வலது தொடையின் மேல் வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. முதுகுத்தண்டு வந்து நேராக இருக்க வேண்டும். சும்மா கால்களை மட்டும் மடக்கி வச்சுட்டு நம்ம கூன் வளைஞ்சு உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னா அது எந்த ஒரு பலனும் வந்து இருக்காதுங்க. நம்ம வந்து முதுகுத்தண்டு வந்து நேராக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கைகளை சின்முத்திரை நிலையில வந்து முழங்கால்களின் மேல் வைத்துக் கொள்ள வேண்டும். முழங்கால்களின் மேல் சின்முத்திரை அப்படின்றது நான் சொன்னது மாதிரி இந்த பெருவிரலும் ஆட்காட்டி விரலையும் ஒன்று சேர்த்தாற் போல வந்து வைக்கணும். இதான் வந்து அந்த சின்முத்திரை அப்படின்னு வந்து சொல்றாங்க. கண்களை மூடி ஆழமாக சுவாசிக்க வேண்டும். நம்ம ஆரம்பத்துல எடுத்த உடனே வந்து நம்மளால வந்து அந்த ஆழமாக சுவாசிக்க முடியாது. மூச்சு காத்து வந்து உள்ளேயே போகாது. சிறிது போகும், அதுக்கடுத்து வந்து வெளியில வர்றது மாதிரி தான் வந்து இருக்கும். அதாவது மூச்சு காற்றை வந்து அமைதியாக அந்த இரண்டு மூக்குடைய இரண்டு துவாரங்களின் வழியாகவும் மெதுவாக உள்ளே இழுத்து அதுக்கடுத்து வந்து வெளியில விடணுங்க. இந்த மாதிரி ஆழமாக சுவாசிக்க வேண்டும்.
இந்த பயிற்சி செய்யறதுனால என்ன மாதிரியான பலன்கள் வந்து இருக்குது? இந்த பத்மாசனத்துல அமர்ந்து நிறைய மூச்சு பயிற்சி இருக்கு. அந்த மூச்சு பயிற்சியிலேயே வந்து நிறைய வகைகள் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் அதை பத்திலாம் நம்ம இப்ப சொல்லலை. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்து பத்மாசனத்துல உட்கார்ந்து சாதாரணமாக சின்முத்திரையில் அமர்ந்து நம்ம வந்து ஆழமாக சுவாசிப்பதன் மூலமாக நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே இருக்குது அப்படின்றத மட்டும்தான் நம்ம இதுல வந்து பார்க்கிறோம். இந்த நம்ம இந்த ஆரோக்கிய நன்மைகள், இந்த பத்மாசனம் செய்யறதுனால நம்ம உடல் ஆரோக்கிய நன்மைகள் என்ன ஆகும்? ரத்த ஓட்டம் வந்து சீராகுங்க. ஒரே இடத்துல அந்த மாதிரி நம்ம பத்மாசனத்துல உட்கார்ந்து சின்முத்திரையில இருந்து கண்களை மூடி அமைதியாக நாம் மூச்சு காற்றை உள்ளே ஆழமாக சுவாசிக்கும் போது நமது ரத்த ஓட்டமானது சீராக நடைபெறும். அதுக்கடுத்து வந்து நேராக அந்த முதுகெலும்பு வந்து வளையாம வந்து நேராக உட்காரணும் அப்படின்றது வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி வந்து செய்யும்போது நமது முதுகெலும்பு வந்து வலுப்பெறும். இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து இந்த கூன் வளைந்த ஒரு நிலையில நேரா நடக்க முடியாது, நேரா ஒரு இடத்துல வந்து உட்கார முடியாது, அந்த மாதிரி இருப்பாங்க. தொடர்ந்து செஞ்சா அப்படின்னா நமது முதுகெலும்பு வந்து வலுப்பெறுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு மற்றும் கால்களுக்கு வலிமையை வந்து கொடுக்கும். நமது இடுப்பு மற்றும் கால் பகுதிகளுக்கு வந்து வலிமையை வந்து கொடுக்கும். ஏன்னா அந்த இரத்த ஓட்டங்கள் இது எல்லாமே சீராக செல்றதுனால இது வந்து நமக்கு வந்து இடுப்பு மற்றும் கால்களுக்கு வந்து வலிமை வந்து கொடுக்குங்க. இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு வந்து இது வந்து ஒரு தீர்வாக அமையும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு வந்து இது தீர்வாக அமையும். பொதுவா வந்து பெண்கள் மாதத்துல அந்த 3 நாட்கள் வந்து யோகாசனங்கள் செய்வதை வந்து தவிர்ப்பது நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மற்ற நாட்கள்ல வந்து செய்யறது சிறப்பாக அமையும். அதே போல நமக்கு வந்து செரிமானத்தை வந்து இது மேம்படுத்துகிறதுங்க. நம்ம சாப்பிட்ட சாப்பாடு வந்து செரிமானம் ஆகாம நிறைய பேத்துக்கு அந்த பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணும். அந்த மாதிரி இல்லாம இதை நம்ம இந்த ஆசனத்தை வந்து தொடர்ந்து செய்யும் போது நமது செரிமானத்தை வந்து இது மேம்படுத்துகிறதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேத்துக்கு இந்த சிறுநீர் பிரச்சனைகள் வந்து நிறைய பேத்துக்கு இருக்கும். அந்த மாதிரியான சிறுநீர் பை மற்றும் சிறுநீரகத்தை வந்து தூண்டுகிறது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சிறுநீர் தொடர்பான பிரச்சனைகள் வந்து வராது. சாதாரண ஒரே ஆசனம் பத்மாசனம். இந்த ஆசனத்தை தொடர்ந்து செஞ்சாலுமே இவ்வளவு உடல் ஆரோக்கிய நன்மைகள் வந்து இருக்குதுங்க. முழங்கால் மற்றும் கணுக்கால் வலி வந்து குறையும். இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்களா, எனக்கு முழங்கால் வலிக்குது, கணுக்கால் வலிக்குது, என்னால ஒரு 10 நிமிஷம் வந்து நிக்க முடியல, ஒரு அரை கிலோமீட்டர் கூட என்னால நடக்க முடியல அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்றாங்க. அவர்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. தொடர்ந்து இந்த ஆசனம் பத்மாசனம் செய்யும் போது முழங்கால் மற்றும் கணுக்கால் வலி வந்து குறையும். அதுக்கடுத்து நம்ம ஆழமான அந்த சுவாசம் செய்யும் போது சுவாச பிரச்சனைகளை வந்து இது குணப்படுத்துங்க. இன்னைக்கு பார்த்தீங்களாக்கா இந்த கொரோனா காலத்துல நிறைய பேத்துக்கு அந்த பிரச்சனையானது வந்து இந்த நுரையீரல் பிரச்சனை தான் நிறைய பேத்துக்கு வந்து வந்தது. இந்த சுவாச கோளாறுகள் வந்து அதிகமாக வந்தது. இந்த பத்மாசனத்துல செய்யும் இருந்து ஆழமான சுவாசத்தை மேற்கொள்ளும் போது அந்த சுவாச பிரச்சனைகள் வந்து இல்லாம நமக்கு வந்து குணப்படுத்துங்க. இது எல்லாமே PADMASANA செய்யும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய உடல் ஆரோக்கிய நன்மைகள். இதை தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க மருத்துவமனைக்கு போக வேண்டிய வேலையே இருக்காதுங்க. அதுக்கடுத்து நம்ம என்ன அப்படின்னா, இது மன ஆரோக்கிய நன்மைகள். இன்னைக்கு நிறைய அலுவலகத்திலையும் சரி, அல்லது வெளி வேலைகள்ல, அதாவது வியாபாரம், தொழில், அதுல ஈடுபடக்கூடியவர்களும் தொடர்ந்து காலையில எழுந்ததுல இருந்து இரவு அவர்கள் வந்து தூங்குறதுக்கு போகக்கூடிய அந்த நேரம் வரைக்கும் தொடர்ந்து தனது பிசினஸ் சம்பந்தமாகவும் அல்லது அலுவலகம் சம்பந்தமாகவும் தொடர்ந்து அதை பத்தியே நினைச்சுக்கிட்டு வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆசனத்தை செய்யும் போது அவர்களுக்கான ஒரு மன அமைதி வந்து கிடைக்குங்க. மன அமைதி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல ஒரு தியானம் செய்வதற்கும் இது வந்து இந்த PADMASANA வந்து ஏற்றதாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கவனம் மற்றும் விழிப்புணர்வு வந்து அதிகரிக்கும். இன்னைக்கு மாணவர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து நிறைய கவன சிதறல்கள் வந்து இன்னைக்கு நிறைய ஏற்படுகிறது. நிறைய பார்த்தீங்க அப்படின்னா அந்த மொபைல் ஃபோன், டிவி, அதுல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான அவர்களது கவனம் வந்து அதுல வந்து அதிகமாக போகுது. அப்ப ஆசிரியர்கள் நடத்தக்கூடிய அந்த பாடத்தை வந்து அவர்களால் வந்து முழுவதுமாக ஒரு கவனிக்கக்கூடிய மனநிலையில வந்து அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய கவனம் எல்லாமே அடுத்து என்ன நடக்கும், சாயந்தரம் வீட்டுல போய் நம்ம என்ன செய்வோம், நாளைக்கு என்ன, அந்த மாதிரியான திங்கிங்கே வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆசனத்தை செய்யும் போது இன்னொன்னு, தொடர்ந்து ஒரு நாள் 2 நாள் செஞ்ச உடனே இந்த பலன்கள் எல்லாம் கிடைக்குமா அப்படின்னா கிடையாதுங்க. நீங்க தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பலன்கள் வந்து முழுவதுமாக உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. நம்ம கவனம், அதாவது கவனம் அப்படின்றது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமல்ல, மற்ற ஒரு அலுவலகத்துல வேலை செய்யக்கூடியவர்களுக்கும், ஒரு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும், அவர்களுக்கும் அவர்கள் செய்யக்கூடிய வேலையில ஒரு ஆழ்ந்த ஈடுபாடு, ஒரு ஆழ்ந்த கவனமானது ஏற்படும் இந்த ஆசனத்தை வந்து தொடர்ந்து செய்யும் போது. அதுக்கடுத்து மன அழுத்தம் மற்றும் பதட்டம் வந்து குறையும். அதான் நிறைய பேர் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கேள்வி கேட்டோம், ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா உடம்பு ஃபுல்லா வேர்த்துரும். அந்த மாதிரிலாம் இருக்கும். மன அழுத்தம், ப்ரெஷர் வந்து நிறைய பேர்த்துக்கு அதிகமாக இருக்கும். இந்த ஆசனத்தை வந்து நீங்க தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மன அழுத்தம் என்பது இருக்காது. ஒரு பதட்டம், அந்த மாதிரியான பதட்டமும் வந்து உங்களுக்கு ஏற்படாதுங்க. அதுக்கடுத்து உங்கள் உடல்ல வந்து நல்ல ஆற்றல் நிலை அதிகரிக்கும்.
உடல்ல நமக்கு தேவையான ஆற்றல் நிலை வந்து அதிகரிக்குங்க. இது வந்து எல்லாமே மன ஆரோக்கிய நன்மைகள். இந்த ஆசனத்தை வந்து பொதுவா யோகாசனங்கள் செய்யறது எப்ப செய்யலாம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து பத்மாசனத்தை வந்து பார்த்துருக்கோம். இந்த ஆசனங்கள் பொதுவா அடுத்து அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள்ல மற்ற ஆசனங்களை பற்றி நம்ம சொல்லலாம் அப்படின்னு வந்து இருக்கோம். இந்த ஆசனம் செய்யறதுக்கு ஏற்ற சூழல் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காலையில செய்யறது வந்து நல்லதுங்க. காலையில ஒரு 5 மணியிலிருந்து 8 மணிக்கு உள்ள வந்து நம்ம செய்யறது வந்து நல்லது. மாலையிலையும் செய்யலாம். ஒருவேளை காலையில எனக்கு நேரம் கிடைக்கல, நேரம் போதலை அப்படின்னு இருக்கக்கூடியவங்க வந்து மாலை நேரத்துல ஒரு 6 மணியிலிருந்து அல்லது 5 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள வந்து செய்யலாம். மாலை வந்து 5 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள வந்து செய்யலாம். காலையில பாத்தீங்க அப்படின்னா 5 மணியிலிருந்து 8 மணிக்குள்ள வந்து செய்யறது நல்லதுங்க. இன்னொன்று, இந்த யோகா செய்யும்போது நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நல்லா காலையில எழுந்த உடனே நம்ம காலை கடன் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி மட்டும் வேணும்னா நம்ம குடிச்சுக்கிறலாம். குடிச்சிட்டு காலை கடன் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து நல்லா குளிச்சுட்டோம் அப்படின்னா குளிச்சுட்டு நம்ம செய்யறது வந்து சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி ஆடை அணிகிறது பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு இறுக்கமான ஆடை அணியாம சாதாரணமான ஆடை அணிந்து வந்து செய்யறது வந்து சிறப்பாக இருக்கும். அந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். அடுத்து இந்த யோகாசனம் செய்யும் போது கீழே வந்து ஏதாவது ஒரு விரிப்பான் வந்து விரிச்சு வந்து செய்யறது வந்து நல்லதுங்க. யோகா மேட் அப்படின்ட்டு நிறைய சூப்பர் மார்க்கெட் மற்றும் மெடிக்கல்ஸ்ல எல்லாம் விற்கிறாங்க. அந்த யோகா மேட் வாங்கி தான் செய்யணுமா அப்படின்ற அவசியம்லாம் கிடையாதுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய சாதாரண ஒரு துண்டு, அந்த மாதிரி துண்டுல கூட நீங்க வந்து விரிச்சு அதுல அமர்ந்து வந்து செய்யறது நல்லதுங்க. பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க அந்த செய்யக்கூடிய நேரமும், இந்த யோகாசனம் செய்யக்கூடிய அந்த நேரம் மற்றும் அந்த இடம், அது வந்து ஒரே இடமாக ஒரே நேரமாக இருந்தது அப்படின்னா இன்னும் இந்த பலன்கள் வந்து இன்னும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது தொடர்ந்து செஞ்சீங்களாக்க உங்களுக்கான பலன்கள் வந்து முழுவதுமாக இது கிடைக்குங்க. இன்னும் இந்த யோகாசனம் செய்யும் போது அந்த திசை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்க கிழக்கு பகுதியில பார்த்து செய்யும் போது இன்னும் வந்து உங்களுக்கு அந்த பலன்கள் வந்து முழுவதுமாக கிடைக்குங்க. இன்னைக்கு வந்து நம்ம PADMASANA செய்யறது எப்படி அப்படின்றத வந்து நம்ம பார்த்துருக்கோம். இதே மாதிரி அடுத்து வரக்கூடிய ஆசனங்கள் PADMASANA மாதிரி இன்னும் சிரசாசனம், தவளையாசனம், நின்றபாத ஆசனம், கோமுகாசனம், கருடாசனம், இந்த மாதிரி நிறைய ஆசனங்கள் வந்து எல்லாம் இருக்குங்க. இதே மாதிரி அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் ஒவ்வொரு ஆசனங்களை பற்றி நம்ம வந்து சொல்லலாம் அப்படின்னு வந்து இருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு வந்து நம்புகிறோம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா யோகா சம்மந்தமான வீடியோக்களும் போடுறோம். அது இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி மற்றும் போலீஸ் எஸ்ஐ அந்த எக்ஸாமுக்குரிய அந்த வினா விடைகள் மற்றும் பாடப்பகுதிகளை வந்து நம்ம போடுறோங்க. அதில் நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வந்து நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.